Yugan, மீன் மம்மம் வேணுமா? பார்த்தீங்களா? பிடிக்குமா? தங்கத்துக்கு பிடிக்குமா? சாப்பிடலாமா? யுகன் எப்படி பாட்டு பாடுவீங்க? ஆ, எப்படி பாட்டு பாடுவீங்க? ஆ, பாட்டு பாடுங்க. ஆ, அம்மாச்சி எப்படி அடிச்ச உன்னைய? யுகன், அம்மாச்சி சாப்பிடலன்னு எப்படி அடிச்சோம்? இப்படி அடிச்சனா அம்மாச்சி? உண்மையா அடிச்சனா? இதுக்கு நம்ம தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சதில்ல. இப்போ இந்த மீனை வந்து நான் யுகனுக்கு எப்படி கொடுப்பேன்னா, சரி போங்க, நான் எனக்கு வேலை வேலை இருக்குது. இந்த இது எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். யுகன் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால சரி இன்னைக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு யுகன்கிட்ட கேட்கும் போது மீன் வேணுமா அப்படின்னா ம் அப்படின்னா, அதுக்காகவே இன்னைக்கு வந்து அவனுக்காக மீன் குழம்பு வச்சுட்டு அது நல்லா தண்ணியில் கழுவிட்டு அந்த மீன் எடுத்து ஊட்டி விடலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி ஜனனி கேட்டதுனால இன்னைக்கு வந்தாச்சு. எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோம். நம்மக்கிட்ட மசாலா வாங்குறவங்க அம்மா ஆஃபர் எதுவுமே போடலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்காக சம்மர் ஆஃபராக ஒன் மந்த்துக்கு மட்டும் ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு, நீங்கள் வந்து அஞ்சு கிலோ வாங்கினாலும் சரி பத்து கிலோ வாங்கினாலும் சரி, நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து courier charge free, shipping charge free தான் உங்களுக்கு. இனிமேல் வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய மசாலா எழுபத்தஞ்சு மசாலா இருக்குது. வத்தல், வடகம், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி இருந்தால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நம்மளோட லிஸ்ட்டை வந்து நம்மளுடைய ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. Thank you. இந்த மீன் குழம்புக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். ஊற வச்சதுக்கப்புறம் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒன்றரை கிலோ மீன், தலையெல்லாம் எடுத்துட்டோம். வால் நடுத்துண்டத்தை வச்சு நான் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு போட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்குவோம். பாருங்கள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த கடுகெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பொரியணும்னு அவசியம் இல்லை, லேசாக அதில் வந்து ஒரு பச்சை வாடை போனால் போதும். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுக்கு அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். குழம்போட திக்னஸ் அப்படி எப்படின்னா இந்த வெங்காயத்தோட வெங்காயம் அரைச்சி போடுறதுனால தான் இந்த திக்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தக்காளி அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அளவுக்கு சேருங்க போதும்.
பாருங்க, இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வதக்கிறதுக்கு, வதக்கி அரைக்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதக்கும் போது நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லா திக்காகவும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பச்சை வெங்காய வாசம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயம்லாம் வதக்கி வச்சிட்டோம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். ஒரு இருபத்தஞ்சு மிளகு இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே மிளகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு அப்படின்னாலே பூண்டு பூண்டு நம்ம போடும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இதில் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அஞ்சு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு வாட்டி இந்த மாதிரி இஞ்சியை தட்டி போட்டு நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. ஏற்கனவே நம்ம மசால் வதக்கி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதக்கியாச்சு. இதில் நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் ஒரு தக்காளி அரைக்க போட்டோம், மீதி இருக்க தக்காளி இதில் சேர்த்துடலாம். நம்ம காஷ்மீரி சில்லி வந்து நல்லா ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மீன் குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். பாருங்க, இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம புளியெல்லாம் ஊற்றிட்டோம் இல்லையா? இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், ஒரு கொதி வரட்டும். பாருங்க, இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு கொதிக்குது இல்லையா? அந்த பச்சை வாசம்லாம் போயிருக்கும். பாருங்க, இதில் வந்து இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாமே நல்லா அரைச்சாச்சு. இதையும் இதில் ஊற்றிடலாம். இதை ஊற்றும் போது குழம்பு நல்லா திக்காக வந்துடும். இந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் நீத்த மாதிரி போகும். அதனால இந்த அளவுக்கு திக்னஸை நீங்கள் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். மீன் எந்த ஸ்டேஜில் போடணுங்கிறத சொல்லுங்கள். பாருங்க, இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மீனெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துடலாம். இது ஒன்றரை கிலோ அளவுக்கு சங்கரா மீன். சங்கரா மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் இதை போடணும். ரொம்ப நேரம் மீனை போட்டுட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. மீன்லேயே ரொம்ப வந்து மீன் குழம்பு நல்ல டேஸ்ட் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கரா மீனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீனும் ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். கம்மியான விலையில வாங்கி செய்யணும் அப்படின்னா மத்தி மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுருங்க. இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக மூடி வச்சிடலாம் லேசாக. பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். நல்லா மீனுமே பாருங்கள் நல்லா வெந்து நல்லாயிருக்கு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். யுகன், மீன் வேணுமா? மீன் வேணுமா? மம்மம் வேணுமா? யுகன் அம்மாச்சி பாரு, நீ பாருங்க. மீன் வேணுமா? மீன் வேணுமா உனக்கு? மம்மம் வேணுமா? மீன் மம்மம் வேணுமா?
மீன் வேணுமா யுகன்? மீன் மம்மம் வேணுமா? பார்த்தீங்களா? மீன் பிடிக்குமாடா? மீன் பிடிக்குமா? மம்மம் பிடிக்குமா? தங்க பிள்ளைக்கு மீன் வேணுமா? மம்மம் வேணுமா? மம்மம் மம்மம் சாப்பிடலாமா? இவருக்கு எப்பயுமே என் கேமரா எது என்னது மைக்கு மேலே தான் கண்ணு.
அம்மாச்சி எப்படி அடிச்சாங்க?
எப்படி அம்மாச்சி அடிச்சாங்க யுகன்? அம்மாச்சி எப்படி அடிச்சாங்க சொல்லு. அம்மாச்சி எப்படி அடிச்சாங்க சொல்லு. எப்படி அடிச்சாங்க அம்மாச்சி? உண்மையா அடிச்சனா நானு? அம்மாச்சி எப்படி அடிச்சாங்க சொல்லு. அம்மாச்சி எப்படி அடிச்சாங்க சொல்லுடி, சொல்லுடி தங்க பிள்ளை. இந்தா இவர் மீன் வேணுமா? மீன் குழம்பு வேணுமா? மீன் குழம்பு வேணுமா? பிடிக்குமா? தங்கத்துக்கு பிடிக்குமா? சாப்பிடலாமா? எப்படி சாப்பிடுவோம்? கழுவிட்டு மம் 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 சாப்பிடுவோம். எப்படி சாப்பிடுவோம்? எப்படி சாப்பிடுவீங்க? மம் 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 மம். எப்படி சாப்பிடுவீங்க? மம் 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 மம்.
யுகன் பாட்டு எப்படி பாடுவீங்க?
எப்படி பாட்டு பாடுவீங்க யுகன்? எப்படி பாட்டு பாடுவீங்க? ஆ, எப்படி பாட்டு பாடுவீங்க? ஆ, பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க. ஆ, அம்மாச்சி எப்படி அடிச்ச உன்னைய யுகன்? அம்மாச்சி சாப்பிடலன்னு எப்படி அடிச்சோம்? இப்படி அடிச்சனா அம்மாச்சி? உண்மையா அடிச்சனா? ஆ சொல்லு, அடிச்சனா தங்கம்பிள்ள? ம், அம்மாச்சி கும்மா கொடு, அம்மாச்சி கும்மா கொடுறி, அம்மாச்சிக்கு உம்மா கொடுறி தங்கம். அம்மாச்சி உம்மா கொடுத்து தான் நான் மீன் கொடுப்பேன். உம்மா கொடு, உம்மா கொடு, உம்மா கொடு யுகன், உம்மா கொடு, உம்மா. பாருங்க, என் மூஞ்சில வந்து வேர்வை இருக்கு இல்லையா, அவர் முத்தம் கொடுத்துட்டு அவர் வாயை தொடச்சிக்கிறாரு. பெரிய சுத்தக்காரன் படா. ம் நீ நீ முத்தம் கொடுத்துக்கு நான் தொடச்சிக்கிறேன். போ போ, நீ முத்தம் கொடுக்க வேணாம், போ. பாருங்க, சூப்பரான மீன் குழம்பு வந்து இன்னைக்கு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. இப்போ இந்த மீனை வந்து நான் யுகனுக்கு எப்படி கொடுப்பேன்னா, தண்ணி சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுட்டு லேசாக அலசிட்டு அதுக்கப்புறமா நான் கொடுத்துருவேன். ஏன்னா காரம் இருக்கும் இல்லையா, அதனால நான் வந்து அப்படி கொடுக்கும்போது நல்லா சாப்பிட்டுக்குவான். இல்லைப்பா பிடிக்குமா மீன்? பிடிக்குமா தங்கத்துக்கு? மீன் வேணுமா? மீன் வேணுமா? எப்படி சாப்பிடுவீங்க மீன்? எப்படி சாப்பிடுவீங்க? ஐயோ போ, மீன் எப்படி சாப்பிடுவீங்க?
எப்படி சாப்பிடுவ?
எப்படி சாப்பிடுவ மீன் யுகன்? மீன் எப்படி சாப்பிடுவ? மீன் எப்படி மம் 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 எப்படி சாப்பிடுவீங்க? ஆஹா ஆஹா. சரி போங்க, நான் எனக்கு வேலை வேலை இருக்கு. இந்த தேவி தேங்காய் இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியான மீன் குழம்பு. இதை சின்ன பசங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை வந்து லேசாக தண்ணியில் கழுவிட்டு இந்த மீனோட ஃப்ளஷ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்து கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு மீன் குழம்பு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த மீன் கிடைச்சாலும் இதே ஸ்டைலில் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.